ஸ்ரீமுருகா நிலையம் 41 ஆண்டு காலமாக Malaysia வில் வந்து நடைபெறுகிறது. இந்த இன்டர்நெட் வந்த காலம் வந்து பார்த்தீங்களா ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன், ஓகே, புரட்சி உண்டாவனுச்சு. நிறையா உற்பத்தி செஞ்சு அதை விற்க முடியுது பாருங்க. இந்த ஷாலாம் மக்களுக்காக ஒரு முன்முயற்சியாக இங்கே ஒரு புதியதாக ஒரு சென்டர் நம்ம திறந்திருக்கோம். இந்த மையம் பார்த்தீங்களாங்க, 6ஆம் ஆண்டு ஃபார்ம் 1, ஃபார்ம் 3 மற்றும் SPM மாணவர்களுக்கு ஒரு பிரத்யேக வகுப்பு, ஓகே, இங்கே வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்மராஜ் முனுசாமி, ஸ்ரீ முருகன் சென்டர் ஷாலாமின் கோஆர்டினேட்டர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் கூட வந்து மிஸ்டர் திருமதி ஜெயா நாராயணன், பள்ளியின் PK pentadbiran சொல்லுவாங்க, அவங்க வந்திருக்காங்க. And also with me the secretary of Pen Shakti Sri Murugan Center and PMR coordinator of SMC Shah Alam, Dr. Maha Lakshmi. Sri Muruga நிலையம் 41 ஆண்டு காலமாக Malaysia வில் வந்து நடைபெறுகிறது. இந்த ஷாலாம் மக்களுக்காக ஒரு முன்முயற்சியாக இங்கே ஒரு புதியதாக ஒரு சென்டர் நம்ம திறந்திருக்கோம். இந்த மையம் பார்த்தீங்களாங்க, 6ஆம் ஆண்டு ஃபார்ம் 1, ஃபார்ம் 3 மற்றும் SPM மாணவர்களுக்கு ஒரு பிரத்யேக வகுப்பு, ஓகே, இங்கே வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் பாருங்களேன். ஓகே, நம்ம இந்த கல்வி தொடர்பாக நம்ம பார்த்தோமாங்க, நாடு மற்றும் இந்த உலகம் வந்து ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. தொழிற் புரட்சி 4.0 means revolution, industrial revolution 4.0 என்று சொல்கிற இந்த தொழில் புரட்சி வந்து பார்த்தீங்களா, முதல் தொழில் புரட்சி பார்த்தீங்களா 1760ல் ஆரம்பித்தது, சரிங்களா? 1760ல் ஆரம்பித்த முதல் தொழில் புரட்சி. இது வந்து அந்த ஸ்டீம் என்ஜின் கண்டுபிடித்த காலம். ஸோ நிறைய கம்பெனிஸ் அதெல்லாம் திறந்தாங்க பாருங்களேன். அதாவது ஓகே, இரண்டாவது தொழில் புரட்சி, ஓகே, செகண்ட் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் பார்த்தீங்களா 1890ல் ஆரம்பித்தாங்க. ஓகே, 1800, ஓகே, 900 ஆண்டு, ஒரு 130 ஆண்டுகள் கலர்ச்சி இன்னும் ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்துச்சு. எப்படி பார்த்தீங்களா வந்து இந்த எலக்ட்ரிக் கண்டுபிடிச்சனால, இப்போ ஸ்டீம் என்ஜின் பார்த்தீங்களா வந்து ரொம்ப நாளுக்கு வந்து அந்த ஸ்டீம் என்ஜின் வேலை செய்ய முடியாது, ஏன்னா அது சூடாயிரும். ஆனால் இப்போ எலக்ட்ரிசிட்டி வந்துச்சோ அந்த இண்டஸ்ட்ரியல் அந்த தொழில் புரட்சி வந்து இன்னும் பெரியதாக வந்து வாய்ப்பு கொடுத்துச்சு. ஓகே, அதை டெவலப் பண்ணுறதுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்களா ஒரு 90 ஆண்டுகளுக்கு பின்பு இன்னொரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், அந்த தொழில் புரட்சி ஆரம்பிச்சிச்சு. அது வந்து மூன்றாவது தொழில் புரட்சி. ஓகே, 1980இல் இது ஏன் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா, இந்த இன்டர்நெட் வந்த காலம். இந்த இன்டர்நெட் வந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன், ஓகே, புரட்சி உண்டாவனுச்சு. நிறையா உற்பத்தி செஞ்சு அதை விற்க முடியுது பாருங்க. ஆல்ரைட், மீன்ஸ் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து மக்களுக்கு வந்து வைக்கிற ஒரு வாய்ப்புகள் வந்து அது ஏற்பட, ஓகே, கொடுத்துச்சு. ஆல்ரைட், ஆனால் பார்த்தீங்களாங்க, இன்னொரு 30 ஆண்டுகளே இன்னொரு நாலாவது தொழில் புரட்சி, இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் 4.0, இன்னொரு 30 இயர்ஸ்லேயே. இப்போ இந்த ஆண்டுகள் பார்த்தீங்களாங்க, முதல் லீப், முதல் புரட்சியிலேருந்து இரண்டாவது புரட்சி வந்து 130 வருஷம். இரண்டாவது தொழில் புரட்சியிலேருந்து மூணாவது தொழில் புரட்சி 90 வருஷத்தில். இந்த மூணாவது தொழில் புரட்சியிலேருந்து நாலாவது தொழில் புரட்சி வந்து 30 ஆண்டுகள் மட்டும்தான். ஸோ இதுலேருந்து என்ன புரியுதுன்னா வந்து உலகம் மிக வேகமாக இந்த புரட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. Means the development is getting faster and faster. சரிங்களாங்க? ஆனால் இந்த 2010லேருந்து பார்த்தீங்களாங்க, ஒரு 10 ஆண்டு காலத்தில் இந்த AI என்ற ஒரு தொழில்நுட்பம் வந்துருச்சு 10 வருஷத்தில். Alright, it means the world is leading into the fifth industrial revolution. அது நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஓகே, ஏன் இதை பற்றி நம்ம பேசுகிறோன்னா, இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், இந்த தொழில்நுட்பம் வந்து alright, மிக வேகமாக போய்கிட்டு இருக்கு. இந்த ரெவல்யூஷன், இந்த புரட்சி வந்து தொழில் புரட்சி ரொம்ப வேகமாக மாறிக்கிட்டு வருது. ஆனால் அதே நேரத்தில் வந்து இந்த புரட்சி வந்து ஒரு வாய்ப்பா இல்லை இந்த மனிதனுக்கு வந்து ஒரு மாற்று, means is going to replace the human or is going to empower the human? அதான். ஆனால் இது இந்த புரட்சி வந்து மீன்ஸ் இந்த டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் வந்து மனிதர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு எடுத்து கொடுக்க போதா, இல்லை வந்து சில மனிதர்களை வந்து பின் தங்க போதா? அது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. Means those who get the opportunity will go and fun. அந்த அட்வான்ஸ்மெண்ட் கூட இல்லைன்னா என்ன ஆவாங்க? நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போகுது. சரிங்களாங்க? ஓகே, ஸோ ஒரு ப்ராடரான ஒரு சிந்தனையில் தான் வந்து இந்த மையம் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, இப்போ வந்து Malaysia வுக்கு வருமாங்க. ஆல்ரைட், Malaysia வில் பார்த்தோமாங்க, 2 வருஷம் முன்னுக்கு, ஓகே, SPM candidates, alright, ஒரு 383,685, alright, SPM மாணவர்கள் எழுதுனாங்க. அதில் பார்த்தீங்கன்னாங்க, ஒரு 10,000 மேற்கொண்ட மேலான ஒரு 10,000 மேலான மாணவர்கள் வந்து பரீட்சைக்கே போகல.
Didn't attend the exam. Alright? அதே நேரத்தில் பார்த்தீங்களா, இந்த தொழில்நுட்பம் வந்து வளர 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 ஐடி திங்னு சொல்கிறாங்க, ஏஐ சொல்கிறாங்க. அதோட அடிமட்டம் வந்து அதோட பேசிக் பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், கணிதம். ஆனால் அதே 2023ஆம், ஓகே, மூன்றாம் ஆண்டில் வந்து பார்த்தீங்களாங்க, ஏறக்குறைய 80, 90, 90,000 ஸ்டூடெண்ட்ஸ்லாம், ரைட், ஒரு 90,000 ஸ்டூடெண்ட்ஸ், about 24% மாணவர்கள் பார்த்தீங்களாங்க, 24 விழுக்காடு வந்து மேத்தமெட்டிக் ஃபெயில் ஆகிட்டாங்க. சரிங்களாங்க? ஸோ அந்த மேத்தமெட்டிக் ஃபெயிலான மாணவர்கள் வந்து இப்போ இந்த ஐடி துறைக்கு வந்து ரொம்ப போக கஷ்டம். சரிங்களா? ஸோ அந்த அட்வான்ஸ்மெண்ட் கூட அவங்க இல்லை. ஸோ பின் தங்கி பேரக்கூடாது பாருங்களேன். ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்களா, இந்த arts stream and science stream declining வந்து ரொம்ப வருஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 30 ஆண்டுகளாக வந்து சயின்ஸ் ஸ்ட்ரீம் மாணவர்கள் இன்க்ரீஸ் ஆகணும், மீன்ஸ் கூட கூட மாணவர்கள் வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்களாங்க, அது வந்து சரிவு தான் வந்துகிட்டு இருக்கு. ஓகே, மெயின் ரீசன் பார்த்தீங்களா, இந்த ஃபார்ம் 3 படிக்கும் பொழுது மாணவர்கள் கணித பாடத்துலையும் அறிவியல் பாடத்துலையும் சரியாக செய்கிறதில்ல. சரிங்களாங்க? இப்போ 2010இல் பார்த்தீங்களா, ஏறக்குறைய தான் ஆச்சு, ஒரு 44 விழுக்காடு, ஒரு 45 விழுக்காடு ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம், இன்னொரு 44 விழுக்காடு வந்து சயின்ஸ் ஸ்ட்ரீம் இருந்த ஓகே காலகட்டத்தில் பார்த்தீங்களா, இன்னும் ஒரு 10 வருஷம் பின்னால் பார்த்தீங்கன்னா 2021இல் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் வந்து 73 விழுக்காடு இருக்குது, சயின்ஸ் ஸ்ட்ரீம் வந்து 27. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகம் எது நோக்கி போய்கிட்டு இருக்கு? உலகம் வந்து இந்த சயின்ஸ் டெக்னாலஜி அதுங்க போய்கிட்டு இருக்கு. ஆனால் Malaysia வில் இருக்கிற மாணவர்கள் பார்த்தீங்களா, சயின்ஸ் ஸ்ட்ரீமில் போக குறைவான மாணவர்கள் இருக்காங்க. ஓகே, இது வந்து ஒரு ஆய்வு செஞ்சவங்க. ஓகே, இந்த ஆய்வு செய்யும் பொழுது எதனால் சயின்ஸ் ஸ்ட்ரீம் போகிற மாணவர்கள் குறைஞ்சிக்கிட்டே வராங்க பார்த்தீங்களா? The main reason is not science. Alright, இந்த மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா கணிதம். ஆல்ரைட், மேத்தமெட்டிக்ஸில் நிறைய மாணவர்கள், நம்ம இந்திய மாணவர்கள் உட்பட, ஆல்ரைட், நிறைய தேர்ச்சி விழுக்காடு வந்து பத்தலை சயின்ஸ் ஸ்ட்ரீம் போகிறதுக்கு. சரிங்களா? ஸோ அதை மேற்கொண்டு தான் பார்த்தோம்னா நிறையா மாற்றங்கள் வந்து அந்த கணித சிலிபஸில் வந்து போய்கிட்டு இருக்குங்க. சரிங்களா? ஸோ அந்த பேஸ் பண்ணி தான் இந்த ஷா ஆலம் ஸ்ரீ முருகன் சென்டர் நிலையம் பார்த்தீங்களா, மூன்று அப்ரோச்னு சொல்லுவோம். ஆல்ரைட், ஓகே, மூன்று அப்ரோச்னு சொல்லுவோம். இதுதான் வந்து அவர் நாவலிட்டி. ஸ்ரீ முருகன் சென்டர் ஷா ஆலம். இது வந்து ஒரு புதியதாக தொடங்கிய ஒரு சென்டர். இதுக்கு வந்து அந்த நாவலிட்டி சொல்லுவாங்க. ஆல்ரைட், ஒரு யூனிக்னஸோட இந்த சென்டர் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சென்டரில் பார்த்தீங்களா ஒரு மூன்று முக்கியமான அம்சம், ஆல்ரைட், த்ரீ கோர் அப்ரோச்னு சொல்லுவோம். மூன்று முக்கியமான அம்சம் பார்த்தீங்களா, ஓகே, ஒன்றாவது வந்து இந்த சென்டரில் வந்து பரீட்சைக்கு மட்டும் தயார் பண்ணாமல், நான் முத சொன்ன மாதிரி இந்த தொழில் புரட்சிக்கு நம்ம மாணவர்கள் தயார் நிலையில் இருக்கணும். அதுக்கு ஒன்றாவது இந்த 21ஆம் நூற்றாண்டின் திறன்களை வந்து பிள்ளைங்க கிட்ட கொடுக்கணும். ஓகே, மொத்தம் வந்து ஒரு 21 திறன்கள் இருக்கின்றது. அந்த திறன்களை வந்து நம்ம வந்து ஆய்வு செய்து சில திறன்களை வந்து பிள்ளைங்களுக்கு முக்கியமாக கொடுத்தே ஆகணும் சொல்லிட்டு, ஒன்றாவதாக இந்த விமர்சன சிந்தனை, கிரிட்டிக்கல் திங்கிங் சொல்லுவாங்க. அந்த கிரிட்டிக்கல் திங்கிங்கில் ஒரு முக்கியமான அம்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அனலிட்டிக்கல் திங்கிங், ஓகே, பகுப்பாய்வு சிந்தனை. இந்த பகுப்பாய்வு சிந்தனை வந்து எந்த ஒரு மாணவர்களுக்கு இருக்கோ அவர்கள் வந்து இந்த மேத்தமெட்டிக்ல வந்து நிறையா வந்து இந்த ஹாட்ஸ் கேள்வி சொல்கிறாங்க, ப்ராப்ளம் சால்விங் கேள்வின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு மாணவனுக்கு இந்த பகுப்பாய்வு சிந்தனை வந்துருச்சோ எந்த ஒரு கேள்வியும், கடினமான ஒரு கேள்வியை வந்து அவங்களால சுலபமாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, இது ஒன்றாவது. இரண்டாவது விஷயம் வந்து இந்த தொழிற்புரட்சி வளரும் பொழுது, அதான் இந்த AI சொல்லுகின்ற இந்த டூல்ஸ் எல்லாம் என்ஹான்ஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த பகுப்பாய்வு சிந்தனைகள் இருந்தால் தான் அது கூட வந்து அந்த ஈடு கொடுக்க முடியும். Alright, I mean அந்த ஏஐனா என்னங்க? AI வந்து எப்படி நம்ம மூளை வேலை செய்யுதோ அதே போல தான் அது வந்து ஒரு டூல். அதுக்கு சிந்தனை, ஓகே, அதை சிந்திச்சு நம்மளுக்காக செயல்படுது. ஆனால் அந்த AI கண்டுபிடித்தவர்களுக்கு வந்து எப்படி ஒரு சிந்தனை ஆற்றல் இருக்கும்? ஆனால் இந்த AI வந்து நம்ம பயன்படுத்துகிறோம்னா எப்படி வந்து அந்த ஒரு பகுப்பாய்வு சிந்தனை இருக்க வேண்டும்? அது ஒரு ஓகே, அது பேசிக்லேருந்து நம்ம பிள்ளைங்க கிட்ட வந்து சொல்லிக் கொடுக்கணும், சரிங்களா? இந்த பகுப்பாய்வு வந்து அந்த நிறைய மேத்தமெட்டிக்ஸ், இந்த அனலிட்டிக்கல் திங்கிங் எல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதாவது சிலிபஸில். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான அம்சமாக வந்து இந்த ஷாலாம் ஸ்ரீமுருகன் சென்டரில் நம்ம கொடுக்க போகிறோங்க. இரண்டாவது பார்த்தீங்களா கம்யூனிகேஷன் ஸ்கில், ஆல்ரைட், பேச்சுத்திறன். எந்த ஒரு மாணவன் வந்து, ஆல்ரைட், ஒரு நல்ல சிந்தனை இருக்குது, ஆனால் ஒரு பேச்சு திறன் இல்லைன்னா அவங்க வந்து முன்னுக்கு வர்றதுக்கு ரொம்ப கடினம், சரிங்களா? ஸோ இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் என்ற மூன்று மொழி, பாச மலாயு, இங்கிலீஷ் அண்ட் நம் தாய்மொழி தமிழில் வந்து நல்லா உச்சரித்து பேச வேண்டும். ஆல்ரைட், அவங்க என்ன சிந்தனையில் இருக்கின்றதோ அது வந்து ஒரு நல்ல மொழியில் வந்து அவங்களால ப்ரசன்ட் பண்ண தெரியணுங்க. ஆல்ரைட், ஸோ இரண்டாவது பார்த்தீங்களா கம்யூனிகேஷன் ஸ்கில். அண்ட் மூன்றாவது பார்த்தீங்களா ஃபேமிலி வேல்யூஸ். ஆல்ரைட், எந்த ஒரு மாணவர்களுக்கு அன்பும், alright, அரவணைப்பும் வந்து அவங்ககிட்ட இருக்கும் பொழுது அவங்க ஒரு கெட்ட செயலுக்கு போக மாட்டாங்க. ஆல்ரைட், ஸோ இந்த நம்ம இந்த ஷாலாம் சென்டரில் வந்து ரொம்ப ஒரு நல்ல தொடர்பாக பேரண்ட்ஸ் இருக்காங்க, ஸ்கூல் இருக்காங்க. ஓகே, இது வந்து ஒரு கொலபரேஷன் சென்டராக வந்து நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம். ஆல்ரைட், ஸோ இந்த சென்டர் மட்டுமா நம்ம ஸ்ரீமுருகன் சென்டர் மட்டும் இல்லாமல் பள்ளி, LPS, PIBG மற்றும் முன்னாள் மாணவர்கள் சங்கமோட சேர்ந்து இது ஒரு கூட்டு முயற்சியாக இந்த ஷாலம் சென்டர் இயங்கிக்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஏற்கனவே தொழில் புரட்சி ஒரு பெரிய மாற்றம் நடந்துக்கிட்டு வருது. நம் இந்திய மாணவர்கள் அதை பயன்படுத்தணும், முன்னுக்கு வரணும். ஓகே, அதுதான் நம்மளோட முக்கியமான ஒரு அம்சமாக இந்த மையம் வந்து இருக்குங்க. Alright, thank you.
வணக்கம். இங்கே ஸ்ரீமுருகன் சென்டர் ஷா ஆலமில் as a Form 3 organizer, நாங்கள் வந்து பவர் பேக்ட் ப்ரோக்ராம்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் ஃபார்ம் 3 மாணவர்களுக்கு. நல்ல ஆசிரியர், இன்க்ளூடிங் ஒரு நல்ல program focusing on maths and science. எங்களோட மெயின் கோல் வந்து is to push the students to go to science streams, to ready them when they go to science stream Form 4க்கும் Form 5க்கும், because later futureல வந்து work force வந்து ரொம்ப science stream based இருக்குது. ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் வந்து நல்லது இல்லைன்னு சொல்லலை, பட் மோஸ்ட்லி வந்து சயின்ஸ் ஸ்ட்ரீமில் வந்து ரொம்ப குறையுது. ஸோ எங்களோட மெயின் கோல் வந்து Form 3 students to push them to enter science stream later on. So here we have power packed programs, including motivational, including AI programs for them to get ready for science stream students.